Hi friends, welcome to Bharathi Home Food. இன்றைக்கி நம்ம பாரதி ஹோம் ஃபுட்டில் பிடிக்கருணை வச்சு ஒரு சூப்பரான KaraKulambu வேர்க்கடலை மொச்சையெல்லாம் சேர்த்து எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த KaraKulambu செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பெரிய லெமன் சைஸ் அளவு புளியை எடுத்து தண்ணியில் ஊற வச்சுக்கலாம். நான் ஏற்கனவே ஒரு கால் கிலோ அளவுக்கு பிடிக்கருணை எடுத்து நல்லா இது போல் நாலாக கட் பண்ணி வேக வச்சு வச்சுருக்கேன். இப்போது இந்த பிடிக்கருணை நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம தோல் உரிச்சிக்கலாம். அதுக்குள்ளே நம்ம அடுப்பு பற்ற வச்சு ஒரு வாணல் வச்சுக்கலாம். வாணல் நல்லா காய்ந்து வந்ததும் ஒரு நூறு எம்எல் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நம்ம சேர்த்த எண்ணெய் நல்லா காய்ந்து வந்ததும் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கோங்க. அதே போல் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. இப்போது இது எல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்ததும் கொஞ்சமாக ஒரு உள்ளங்கை அளவுக்கு வடகம் சேர்த்துக்கலாம். இப்போ வடகம் நல்லா பொரிஞ்சு வந்ததும் ஒரு மூணு அளவுக்கு முழு பூண்டு எடுத்து நல்லா உரித்து வச்சுருக்கேன். அதை இப்போ சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா இந்த எண்ணெயில் பொரிஞ்சு வந்ததும் ஒரு கப் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். இந்த சின்ன வெங்காயத்துக்கு கூடவே ஒரே ஒரு பெரிய வெங்காயம் இது போல் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயம் சட்டுன்னு வதங்கி வர்றதுக்காக ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போது உப்பு சேர்ந்து வெங்காயம் நல்லா பொன்னிறமாக நல்லா வதக்கிக்கோங்க. இப்போது வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு ஒரு மூணு பழுத்த தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை இது கூட சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்து தக்காளி நல்லா குழைய மசிஞ்சு வந்ததும் முருங்கைக்காயும் கத்தரிக்காயும் கட் பண்ணி வச்சுருக்கேன். முதல்ல கத்தரிக்காயை சேர்த்துக்கலாம். கத்தரிக்காய் சேர்த்து கத்தரிக்காய் நல்லா இந்த எண்ணெயில் நல்லா வதங்கி வர அளவுக்கு வதக்கிக்கோங்க. இப்போது நம்ம சேர்த்த கத்திரிக்காய் எண்ணெயில் நல்லா வதங்கி வந்த பிறகு கட் பண்ணி வச்சுருக்க ரெண்டு முருங்கைக்காயை சேர்த்துக்கலாம். இப்போது இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டு காயை நல்லா வேக வச்சுக்கோங்க. இப்போது நம்ம சேர்த்த முருங்கைக்காய் ஒரு பாதி அளவுக்கு வெந்த பிறகு நான் முன்னாடியே வேர்க்கடலையும் மொச்சை பயரும் ஒரு கப் அளவுக்கு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன், அதை இதோட சேர்த்துக்கலாம். நம்ம வேர்க்கடலையும் மொச்சை பயிரையும் நீங்கள் லஞ்சுக்கு சமைக்க போகிறீங்கன்னா காலையில் ஒரு ஆறு மணிக்கு ஊற வச்சுக்கோங்க.
அப்போ தான் ஒரு அஞ்சு டு ஆறு மணி நேரம் நல்லா ஊறும். நம்ம ஒரு பன்னெண்டு மணிக்கு சமைக்க போகிறோன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த காயோட இந்த பயிர் எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு இந்த குழம்புக்கு தேவையான மசாலா பொருட்களை சேர்த்துக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு சிவப்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன். அதே அளவு ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். இது எல்லாம் சேர்த்துட்டு இது கூடவே இந்த குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிறேன். நான் ஏற்கனவே கால் டீஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கேன். இப்போது டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு தேவையான அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போது இது எல்லாம் சேர்த்துட்டு இது கூடவே இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் ஒரு அரை லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்துட்டு நம்ம சேர்த்த மசாலா எல்லாத்தையும் இந்த தண்ணியோட நல்லா கலந்து விட்டுட்டு இப்போது இது கூடவே தேவையான அளவுக்கு புளிக்கரைசல் சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே ஒரு பெரிய எலுமிச்சை சைஸ் அளவு புளியை எடுத்து நல்லா கரைச்சி கரைசலாக ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இப்போ அந்த புளிக்கரைசலை இதோட சேர்த்துக்கலாம். புளிக்கரைசலை சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இந்த குழம்புக்கு தேவையான கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா ஒரு நிமிஷத்துக்கு அப்புறம் குழம்பு நல்லா கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஏற்கனவே வேக வச்சு தோல் நீக்கி வச்சுருக்க பிடிக்கரணையை இதில் சேர்த்துக்கலாம். பிடிக்கரணையை சேர்த்து நல்லா கலந்து விட்டு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்துக்கு இந்த குழம்பை நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. அப்போதான் நம்ம சேர்த்த மசாலா எல்லாம் பச்சை வாசனை போயிட்டு நல்லா காயும் வெந்து குழம்பும் நல்லா கெட்டியாக வரும். அடுப்பை ஹை ஃப்ளேம்லேயே வச்சு எடைய மட்டும் அடிப்பிடிக்காமல் இருக்க கலந்து விட்டுக்கிட்டா போதும். இப்போது பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், குழம்பு நல்லா ரெடியாகி வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு அரை மூடி தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். அதை இதோட சேர்த்துக்கலாம். இப்போது தேங்காய் பால் சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுட்டு ஒரே ஒரு கொதி மட்டும் வரட்டும். ஒரு கொதி வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்க, நம்ம சேர்த்த காய் சுண்டல் எல்லாம் நல்லா வெந்து வந்திருக்கு. அதே போல் முருங்கைக்காயும் நல்லாவே வெந்து வந்திருக்கு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு இந்த ஓரங்களில் இருக்கிறத மட்டும் நல்லா எடுத்து விட்டுக்கலாம். அவ்வளோதான், சுவையான பிடிக்கரணை KaraKulambu நல்லா வேர்க்கடலை மொச்சையெல்லாம் சேர்த்து சூப்பராக தயாராகிடுச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த குழம்புக்கு சைடிஷ்ஷே தேவையில்ல. சுட சுட சாதத்தோடு வச்சு சாப்பிட்டா அவ்வளோ அருமையாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பாரதி ஹோம் ஃபுட்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங்.